செரிமானம், வாய் தொந்தரவு, வாய் பிடிப்பு, வயிறு உப்புசம், இந்த மாதிரி பல தொந்தரவுகளுக்கு ஒரே ஒரு ரெமெடி போதும். அது வந்துட்டு நம்ம வீட்டில் உபயோகப்படுத்துகிற பொருள் தான், நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் பெருஞ்சீரகம். இதனால நமக்கு என்னென்ன நன்மைகள் ஏற்படுது அப்படின்னா, சாப்பிட்ற சாப்பாடை ஒழுங்கான முறையில் வந்து செரிமானம் பண்ணுறதுக்கு உதவுது. அது மட்டும் இல்லை, நம்ம சாப்பிட்ட சாப்பாட்டில் இருக்கக்கூடிய சத்துக்களை ஒழுங்கான முறையில் உடலுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய தன்மையும் இந்த பெருஞ்சீரகத்துக்கு இருக்கு. அதே மாதிரி இதை வந்து ஆன்டிஸ்பாஸ்மோடிக்னு சொல்லலாம். அதாவது குடல்ல இருக்கக்கூடிய தசைகளோட இறுக்கத்தை வந்து சரி பண்ணும், அதாவது லூசன் பண்ணும். அது மட்டும் இல்லை, வாயு பிடிப்பு அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கூட அதை சரி பண்றதுக்கும் நம்ம பெருஞ்சீரகம் சாப்பிட்டு சரி பண்ணிக்கலாம். அதே மாதிரி வயிறு உப்புசமா இருக்கட்டும், வயிறு பொறுமலா இருக்கட்டும், அந்த சமயத்துலயும் நம்ம வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம் எடுத்து வாயில போட்டு மென்று சாப்பிட்டுட்டு வரும்போதும் நமக்கு இந்த தொந்தரவுகள்லேருந்து விடுபடலாம். அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து வாய் துர்நாத்தம் இருந்துகிட்டே இருக்கும். வாய் துர்நாத்தம் பார்த்தீங்கன்னா பற்களோட பிரச்சனையோ இல்லை ஈர்கள்னால பிரச்சனையினால கூட வரலாம். ஒரு சிலருக்கு வந்து அல்சர் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா கூட நமக்கு வந்து வாய் துர்நாத்தம் இருந்துகிட்டே இருக்கும். எந்த பிரச்சனையா இருந்தாலும் கொஞ்சமா பெருஞ்சீரகம் எடுத்து வாயில போட்டு மென்னிட்டு வரும்போது வாய் துர்நாத்தம் நாளடைவில் மறையுது. அதே மாதிரி வந்து கெட்ட கொழுப்பை வந்து தங்க விடாம பண்றதுலயும் பெருஞ்சீரகத்துக்கு ரொம்பவே பங்கு இருக்கு. ஸோ நம்ம வீட்டில் தினசரி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பொருள் தான். இவ்வளோ நன்மைகள் இருக்கு. இதை கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. Thank you.